அலுவலகம், மாநில வேளாண்மை விரிவாக்க மேலாண்மை நிலையம், Kudumiyanmalai வழங்கும் தினமொரு தொழில்நுட்ப செய்தியில் இன்று நாம் காண இருப்பது இயற்கை படிம உரம் பாலிஹலைட். பாலிசல்பேட் அதாவது டைஹைட்ரேட் பாலிஹலைட் என்பது இங்கிலாந்து கடற்கரையின் வடகடலுக்கு அடியிலுள்ள ICL கிளீவ்லேன்ட்டின் சுரங்கத்தில் 1200 மீட்டர் ஆழத்தில் இருந்து பாலிசல்பேட் வெட்டி எடுக்கப்பட்டு, அரைக்கப்பட்டு, தூய்மைப்படுத்தப்பட்டு உலகம் முழுவதும் அனுப்பப்படும் ஊட்டச்சத்து இயற்கை உரமாகும். இதில் முதல் நிலை பேரூட்டச்சத்தான பொட்டாஷ் 13.5%-ம், இரண்டாம் நிலை பேரூட்டச்சத்தான கால்சியம் 16.5%, மெக்னீசியம் 5.5% மற்றும் சல்பர் 18.5% ஆகிய நான்கு முக்கிய ஊட்டச்சத்துக்களை கொண்ட ஒரு இயற்கை கனிமமாகும். இது இயற்கையாகவே படிகமாக இருப்பதால் அது தண்ணீரில் மெதுவாக கரைந்து அதன் ஊட்டச்சத்துக்களை மெதுவாக மண்ணிற்கு வழங்குகிறது. பாலிசல்பேட்டின் இந்த அம்சம் பயிர் வளர்ச்சியின் போது ஊட்டச்சத்துக்களை பயிர்களுக்கு நீண்ட காலம் கிடைக்கச் செய்கிறது. பாலிசல்பேட் நன்மைகள். பாலிசல்பேட் அனைத்து பயிர்களுக்கும் ஏற்றது. பாலிசல்பேட்டிலிருந்து கிடைக்கப்பெறும் சல்பர் தாவரங்களில் நைட்ரஜன் பயன்பாடு திறனை அதிகரிக்கிறது. பாலிசல்பேட்டில் குறைந்த அளவு குளோரைடு இருப்பதால் புகையிலை, திராட்சை, தேயிலை மற்றும் உருளைக்கிழங்கு போன்ற பயிர்களுக்கு மிகவும் பொருத்தமான உரமாகும். பாலிசல்பேட் நடுநிலையான pH கொண்ட உரம். எனவே அனைத்து வகையான மண்ணிற்கும் ஏற்றது. இந்த இயற்கை உரம் அங்கக வேளாண்மைக்கு ஏற்றது. இந்த உரம் இந்தியன் பொட்டாஷ் லிமிடெட் நிறுவனத்தின் மூலம் பாலிஹாலைட் என்ற பெயரில் 25 கிலோ மூட்டையாக சந்தையில் ரூபாய் 770 விலைக்கு கிடைக்கிறது. இத்தொழில்நுட்பத்தினை பயன்படுத்தி விவசாய பெருமக்கள் பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நன்றி.